Thaiveedu, October 2023.
இர. இராமானுஜாச்சாரி அவர்களின் அறிவு ஆராய்ச்சி இயல். எழுதியவர் கந்தையா சண்முகலிங்கம். அறிவாராய்ச்சியல் எனும் மெய்யியற்துறை 19ஆம் நூற்றாண்டு முதல் ஐரோப்பாவில் பெருவளர்ச்சி பெற்றது. எபிஸ்டமாலஜி என்று சொல்லும் அந்நூற்றாண்டிலேயே வழக்கிற்கு வந்தது. அறிவாராய்ச்சியல் என்ற கருத்துடைய எபிஸ்டமாலஜி என்ற ஆங்கில சொல் எபிஸ்டமே, லோகாஸ் என்ற இரு கிரேக்க மொழி சொற்களால் ஆனது. எபிஸ்டமே அறிவு என்ற பொருளுடையது, லோகோஸ் முறைப்படுத்தப்பட்ட ஆராய்ச்சி என்ற பொருளுடையது. தமிழில் அறிவளவியல், அறிவாராய்ச்சியியல் என்ற இரு கலை சொற்களால் இத்துறை அழைக்கப்பட்டு வருகிறது. அறிவு ஆராய்ச்சி இயல் என்ற தலைப்பில் ஏறக்குறைய 60 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு தமிழ் நூல் வெளிவந்தது. எளிமையும் தெளிவும் மிக்க தமிழ் நடையில் இர. ராமானுஜாச்சாரி என்ற அறிஞரால் எழுதப்பட்ட இந்நூல் அக்காலத்தில் ஆங்கில மொழியில் இத்துறை பற்றி எழுதப்பட்ட சிறந்த பாடநூல்களுக்கு ஒப்பான தரம் வாய்ந்த பாடநூலாகும். இந்நூலின் முதலாவது மீள்பதிப்பை நீண்டகால இடைவெளிக்கு பின்னர் 2018ஆம் ஆண்டு தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் என்ற அமைப்பு வெளியிட்டது. இதன் மீள்பதிப்புகள் 2019, 2022 ஆகிய ஆண்டுகளில் தொடர்ந்து வெளிவந்துள்ளன. இலங்கையில் பல்கலைக்கழகங்களில் மெய்யியல் மாணவர்கள் விரும்பி கற்கும் பாடங்களில் ஒன்றாக பல்லாண்டுகளாக விளங்கி வருகின்ற போதும் இர. ராமானுஜாச்சாரி போன்ற அறிஞர்களால் எழுதப்பட்ட மெய்யியல் நூல்கள் பலவற்றை பற்றி அறிய முடியாதவர்களாகவே மாணவர்கள் தமது பட்டப்படிப்பை முடித்துவிடும் வருந்தத்தக்க நிலை நீடிக்கிறது. 1960களிலும் 1970களிலும் சிறப்புற இயங்கிய தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம் நீண்டகால இடைவெளிக்கு பின்னர் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் என்னும் பெயருடன் மீண்டும் செயல்வேகத்தோடு பணியாற்ற தொடங்கியுள்ளது. அரிய பழைய நூல்கள் பல மீள்பதிப்பு செய்யப்பட்டுள்ளன. புதிய நூல்கள் பலவும் ஆக்கப்பட்டு வெளியிடப்படுகின்றன. இந்நிறுவனத்தின் வெளியீடுகள் பற்றி தமிழகத்துக்கு வெளியேயுள்ள தமிழ் வாசகர்களுக்கு அறிமுகம் செய்தல் அவசியமானதொரு பணியாகும். அறிவு ஆராய்ச்சி இயல் எனும் இந்நூல் இந்நோக்கத்துடனேயே அறிமுகம் செய்யப்படுகிறது. அறிவு ஆராய்ச்சியியல் வரைவிலக்கணம். அறிவு ஆராய்ச்சியியல் மெய்யியலின் ஒரு பகுதி என்பதை முன்னர் குறிப்பிட்டோம். மெய்யியலின் ஒரு முக்கிய பிரிவான அறிவாராய்ச்சியியல் அறிவின் தோற்றம் ஆரிஜின், இயல்பு நேச்சர், உண்மை ட்ரூத், வேல்யூ, செர்டிடியூட், வரம்புகள் முதலியவற்றை குறித்து எழுகின்ற பிரச்சினைகளை ஆராய்கிறது என இந்நூலாசிரியர் சுருக்கமாகவும் தெளிவாகவும் வரையறை செய்துள்ளார். அறிவாராய்ச்சியியலின் பிரச்சினைகளை மேற்கண்டவாறு வரையறை செய்யும் நூலாசிரியர் அடுத்து இப்பிரச்சினைகளை இரு கூறாக பார்க்கலாம். ஒன்று அறிவின் தோற்றத்தை சார்ந்தது, மற்றொன்று அறிவின் உண்மையை சார்ந்தது என்று கூறுகிறார். உண்மையான அறிவு. உண்மையான அறிவு என்று ஒன்று உள்ளதா? அவ்வாறான அறிவின் உரைகள் யாது போன்ற வினாக்கள் அறிவாராய்ச்சியியலின் அடிப்படையானவை. தத்துவ கோட்பாடுகள் ஒன்றோடு முரண்படும் போது பல்கலைக்கழக முதுகலை வகுப்புகளுக்கு பல்லாண்டுகளாக பாடம் சொல்லும் போதெல்லாம் இத்தகைய நூல்கள் தமிழில் இல்லாத குறையை அடிக்கடி எண்ணுவதுண்டு. அரும்பெரும் கலை நூல்களை தமிழ் தாய்க்கு அணிகலன்களாக ஆக்கி தரும் சிறந்த தேவையான பணியை மேற்கொண்டிருக்கும் அரசாங்க தமிழ் வெளியீட்டுத் துறையினர் தமிழ் தாயின் முடியணியாக வழங்கும் அறிவை பற்றிய ஆராய்ச்சியியல் நூல் ஒன்றை தமிழில் ஆக்கித் தருமாறு கூறியது என் உள்ளத்து ஆசையை மலர்வித்தது. அவர்களுக்கு என் உளமார்ந்த நன்றி என்று நூலாசிரியர் தமது முன்னுரையில் குறிப்பிட்டுள்ளார். அறிவாராய்ச்சியியல் பற்றிய இந்நூல் மாணாக்கர்களே அன்றி மற்றவர்களும் படித்தறிய வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு தொடக்க நூலாக அமைக்கப்பெற்றது. இந்திய மேலை நாட்டு தத்துவ ஞானிகள் முறையாக செய்து வளர்த்த அறிவாராய்ச்சியியல் ஒரு சுருங்கிய தொகுப்பு என இதைக் கொள்ளலாம். அறிவாராய்ச்சியியல் பற்றி முறையான பயிற்சியற்றவர்களின் சிந்தனைகள் பயனற்ற வழிகளில் செல்வதை உணர்ந்ததாகவும் ஆசிரியர் கூறுகிறார். ஆதலால் தத்துவ கொள்கைகளை கருதுவதற்கு முன்னர் அறிவின் திறனை கெப்பாசிட்டி ஆய்ந்து எவ்வப்பொருளை அறிவு உணர இயலும், எவ்வவற்றை உணர இயலாது லிமிட்ஸ் ஆஃப் நாலேஜ் என்பனவற்றை போன்ற அடிப்படை கேள்விகளுக்கு விடை காணுதல் வேண்டுமென்ற எண்ணம் தமக்கு தோன்றிற்று என்றும் கூறுகிறார். மேற்கண்டவாறாக நூலின் முதலிரு பக்கங்களும் அறிவாராய்ச்சியியலின் அடிப்படை வாசகர்களுக்கு எளிமையான முறையில் அறிமுகம் செய்கிறது. ஐரோப்பிய மெய்யியல் வரலாறு. அடுத்து வரும் இரு பக்கங்களிலும் நூலாசிரியர் ஐரோப்பிய மெய்யியல் வரலாற்றை சாதாரண வாசகர்களுக்கு புரியும் வகையில் அறிமுகம் செய்கின்றார். 17ஆம், 18ஆம், 19 ஆகிய நூற்றாண்டுகளில் ஐரோப்பிய மெய்யியல் வரலாற்றின் இரு கொள்கைகளின் அல்லது கோட்பாடுகளின் வழி புரிந்து கொள்ளல் முடியும். இவை அனுபவ வழி கொள்கை எம்பிரிசிசம், அறிவு வழி கொள்கை ரேஷனலிசம் என்று அழைக்கப்படுகின்றன. 17ஆம் நூற்றாண்டினரான லாக் சிந்தித்த வழியே சென்று அறிவு ஆராய்ச்சிகளின் பிரச்சினைகள் ஆராய்ந்த பெர்க்லி, ஹியூம் போன்ற அறிஞர்கள் அறிவாராய்ச்சிகளின் பிரச்சினைகளுள் சிலவற்றை ஆழமாக கருதியுள்ளனர். லாக்கின் கருத்துக்கள் ஐரோப்பிய மெய்யியல் கொள்கைகளின் போக்கினை பெரிதும் மாற்றின. அனுபவ வழி கொள்கைக்கு மாற்றான அறிவு ஆராய்ச்சியியல் கருத்துக்களை முன்வைத்த அறிஞர்களாக டேகார்ட், ஸ்பினோசோ, வோல்ஃப், லெப்னிட்ஸ் அறிவு ஆராய்ச்சியியல் பிரச்சினைகள் பற்றி கூறியதோடு அமையாது தத்துவ பிரச்சினைகளையே பெரிதும் கருதினர். அவர்களால் அறிவு அளவு இயலை அறிவு ஆராய்ச்சியல் குறித்த பிரச்சினைகள் இடையிடையே கருதப்பெற்றன. லாக், பெர்க்லி, ஹியூம் ஆகிய மூன்று அனுபவ வழி கொள்கையினர் அறிவனைத்துக்கும் அடிப்படை அனுபவமே என்று கூறினர். இவர்கள் அனுபவவாதிகள் என பெயர் பெற்றனர். நாம் பெற்றுள்ள அறிவனைத்தும் சிந்தனையின் விளைவே என்ற அடிப்படை கருத்தை வலியுறுத்திய டேகார்ட் வழிவரும் ஸ்பினோசோ, லைப்னிட்ஸ், வோல்ஃப் ஆகிய நால்வரும் அறிவு வழி கொள்கையினர் ரேஷனலிஸ்ட் ஆவர். இமானுவேல் காண்ட் எனும் ஜெர்மானிய மெய்யியலாளர் அனுபவவாத கொள்கை, அறிவு கொள்கை என்ற இரண்டையும் இணைத்து அறிவு ஆராய்ச்சிகளில் எழும் சிக்கல்களுக்கு தீர்வு கண்டார் எனும் நூலாசிரியர் குறிப்பிடுகின்றார். மேற்குறித்த மெய்யியலாளர்கள் 7-8 பேரினதும் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் ஆராய்வதாகவே மேலை நாட்டு தத்துவ வரலாறு எனும் பாடத்தின் பரப்பு அமைகிறது. இர. ராமானுஜாச்சாரி அவர்கள் சுருக்கமாக குறிப்பிட்டுள்ள இத்தத்துவ வரலாற்றை விரித்து கூறும் பாடநூல் ஒன்றை KMP Mahadevan, PM Shanmugasundaram எனும் இரு அறிஞர்கள் தமிழில் எழுதி 1960களின் முற்பகுதியில் வெளியிட்டனர். அப்பாடநூலை புக்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட் எனும் தமிழ்நாட்டு பதிப்பகம் வெளியிட்டிருந்தது. இரு பாகங்களாக வெளிவந்த இந்நூல் மறுமதிப்பை கண்டுள்ளது என்று கருதலாம்.
நேர்காட்சி விஞ்ஞானத்தின் தோற்றம். அறிவு ஆராய்ச்சியியல் சிந்தனையாளர்களின் எழுத்துக்களின் பயனாக நேர்காட்சி விஞ்ஞானங்கள் பாசிட்டிவ் சயின்சஸ் தோன்றின என இர. ராமானுஜாச்சாரி கூறுகிறார். அவர் கூற்று வருமாறு: உள்ளதை உள்ளவாறு நிகழ்ச்சிகளை நிகழ்த்துகின்றவாறு அறிகின்ற முறையை விஞ்ஞானம் மேற்கொள்கிறது. இவ்வாறு அறிகின்ற துறைகள் பாசிட்டிவ் சயின்சஸ் அல்லது வர்ணனை விஞ்ஞானம் டிஸ்கிரிப்டிவ் சயின்ஸ் என்று கூறுவர். நூலாசிரியர் பாசிட்டிவ் சயின்சஸ் என குறிப்பிடுவன இயற்கை விஞ்ஞானங்களையே ஆகும். மெய்யியலாளர்களின் அறிவு ஆராய்ச்சியல் சிந்தனைகள் 19ஆம் நூற்றாண்டின் விஞ்ஞானிகளுக்கு ஊக்கம் தருவனவாய் அமைந்து விஞ்ஞான வளர்ச்சிக்கு காரணமாயின. அனுபவவாதம் நேர்காட்சி விஞ்ஞானங்களின் நிகழ்ச்சிகளை நிகழ்கின்ற முறையை வளர்ப்பதற்கு துணையாயிற்று. மதிப்பீட்டு விஞ்ஞானங்கள் மெய்யியலின் பகுதியாக அமைகின்ற அளவையியல், அறஇயல், அழகியல் என்பன உள்ளதை உள்ளபடி கூறுவனவற்றிலிருந்து வேறுபட்ட முறையில் அமையும் மதிப்பீட்டு விஞ்ஞானங்கள் நோமேட்டிவ் சயின்ஸ் என்று நூலாசிரியர் கூறுகிறார். ஆராயப்பெறும் நிகழ்ச்சிகள் எவ்வாறு எழுகின்றன, how knowledge originates and develops என்று விசாரியாது அவை உண்மைக்கு உரியனவாக விளங்குதல் வேண்டுமெனில் அந்நிகழ்ச்சிகள் எவ்வாறு அமைதல் வேண்டும் என்று ஆராய்வது தத்துவத்துறையின் முறையாகும். எனவே அளவையியல் லாஜிக், அற இயல் எத்திக்ஸ், அழகு இயல் ஈஸ்தெட்டிக்ஸ் ஆகிய துறைகள் மதிப்பீட்டுத் துறைகள் நோமேட்டிவ் சயின்சஸ் என்பர். இவை குறிப்பிட்டதொரு மதிப்பினை நோம் எவ்வாறு பெறுவது என்பதை சிறப்பாக ஆராயும் தன்மையுடையன. நூலின் தோற்றுவாய் என்ற முதற் பகுதியின் 1 முதல் 6 வரையான பக்கங்களில் நூலாசிரியர் அறிவு ஆராய்ச்சியல் பற்றி கூறியவற்றை மேலே தொகுத்து கூறினோம். இந்நூலின் எஞ்சிய பகுதிகளை இவ்வறிமுக கட்டுரையில் தொகுத்து கூறுவதை விரிவஞ்சி தவிர்த்துள்ளோம். 194 பக்கங்கள் கொண்ட அறிவு ஆராய்ச்சியியல் நூலின் பொருளடக்கம் 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை பின்வருமாறு: தோற்றுவாய் 1 முதல் 84 பக்கங்கள், உட்பொருட் கொள்கைகள் தியரிஸ் ஆஃப் ரியாலிட்டி 85 முதல் 120 பக்கம் வரை, அறிவு அளவையியல் கொள்கைகளும் உள்பொருள் கொள்கைகளும் ஆகிய இவற்றினிடையே நிலவும் உறவும் 121 முதல் 135 பக்கம் வரை, உண்மை பிழை பற்றிய கொள்கைகள் theories of truth and error 136 முதல் 162 வரையுள்ள பக்கங்கள். சென்னை பல்கலைக்கழக BA பரீட்சை வினாக்கள் மாதிரி வினாக்கள் 32 தரப்பட்டுள்ளன. இவ்வினாக்களுக்கு விடை தேடும் முறையில் நூலை மீள மீள வாசித்தல் மாணவர்களுக்கு மட்டுமல்லாது பொது வாசகர்களுக்கும் பயனுள்ள வாசிப்பு அனுபவத்தை வழங்குவது. கலைச்சொற்கள், தமிழ் ஆங்கிலம், பொருள் அகராதி ஆகிய பயனுள்ள பின்னிணைப்புகள் இந்நூலின் சிறப்பு கூறுகளாகும்.